ttn bakthi நேயர்களுக்கு காலை வணக்கம். மாசி மாத பலன்களை பார்க்கலாம் வாங்க. மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்கும் பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி புரிகின்றார். உங்களுடைய தனஸ்தானத்தில் சனி, சூரியன், புதன் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உங்களுடைய கலத்திரஸ்தானத்து சந்திரன் அருமையாகவும் இருக்கின்றார். அதாவது ஒரு நாள் கொஞ்சம் கவலையாக இருப்பீங்க, ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. இந்த இரண்டும் கலந்த மாதிரி உங்களுடைய துணைவியார் மூலியமாக உங்களுக்கு அமையும். உங்களுடைய அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி சூரிய பகவான் அவர் தனஸ்தானத்தில் இருக்காருங்க. அதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் அப்பாவுடைய சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அதிகமான நன்மையை தரும். நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலாகவே உங்களுக்கு பணவரவு உண்டாகும். பூர்வீக சொத்துக்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். தங்களுடைய அதாவது பிடித்த நபரை நேரில் சென்று அவர்களுடன் மணிக்கணக்கில் பேசுவீர்கள். தங்களுடைய நினைவுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். உங்களுடைய நண்பர்கள் வட்டாரம் பெருகக்கூடிய ஒரு நிலை உண்டு. அவர்களால் உங்களுக்கு நன்மைகள் கிட்டும். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி புரிகின்றார். இதன் காரணமாக பணவரவில் நிச்சயமாக எந்த ஒரு பங்கமும் ஏற்படாது. நீங்கள் நினைத்ததற்கு மேலாகவே சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிலை உண்டு. உங்களுக்கு நேரம்தான் இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அதிகமான வேலைகள் கிடைக்கும். இந்த மாதத்தில் மனதிற்கு இனிய சம்பவங்கள் நிகழும். ஒரு சிலர் வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்வார்கள். அந்த பயணங்களால் தங்களுக்கு ஆதாயம் நிச்சயம் நிகழும். உங்களுடைய பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி சுக்கிர பகவான் அவரும் ரொம்ப அருமையாக உங்கள் ராசியிலேயே இருப்பதால் மிக அருமை என்று சொல்லலாம். செவ்வாயும் உச்சம் வருகின்றார். நீங்கள் கொஞ்சம் கோபத்தை மட்டும் கட்டுப்படுத்துவது மிக நல்லது. குழந்தைகளால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. உங்களுடைய தேகப்பொலிவு மற்றும் அதாவது உங்களுடைய தேஜஸை கூடக்கூடிய ஒரு நிலை உண்டு. மனதில் மகிழ்ச்சியும் அதாவது தைரியமும் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக உள்ளது. இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மற்றும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கடவுள் ஐயப்பனை வழிபடுங்கள், நல்லதே நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 5 மற்றும் 8. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் கருப்பு மற்றும் சாம்பல் நிறம். இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.